ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை ரொம்ப அதிவேகத்தில் செய்கிறதுக்கு துர்தேவதைகளை எப்படி ஏவல் போடுறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த Arulvakku குறி சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில மாந்திரிகர்களும் சரி, அப்புறம் அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் சரி, நிறைய பேர் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து கணவன் மனைவி விஷயத்துலேருந்து எல்லாம் பூரா நிறைய வேலைக்கு வந்து கேட்குறாங்க சாமி, இதை வந்து எப்படி வந்து ஏவல் மூலிமா பண்ணுறது அப்படிங்கிறத வந்து எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அஷ்டகர்ம தொழில்களில் வந்து இப்போ வசியம்னா வசியம் வந்து ஞாயிற்றுக்கிழமை. இப்போ அந்த மாதிரி வந்து அந்தந்த தொழிலுக்கு உண்டான கிழமைகள் இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த கிழமைகளில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து செய்யணும். ஒரு சில தொழில்கள் வந்து வளர்பிறையில் செய்கிற மாதிரி இருக்கும், ஒரு சில தொழில்கள் வந்து தேய்பிறையில் செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த நாள், அந்த நட்சத்திரம், அந்த நேரம், திதியெல்லாம் பூரா பார்த்து அந்த இதை வந்து நீங்கள் வந்து குறிச்சிக்கணும். இப்போ என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழிலுக்கு உண்டான நாளை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பனை மரத்தினுடைய வடக்கு திசையில் வந்து அந்த பனை ஓலை இருக்கு இல்லைங்களா, அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு கீத்து ஒன்று நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து அதை வந்து சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு அதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஆலமரத்தினுடைய பால் இருக்கும். சரிங்களா? ஆலமரத்துலேருந்து அந்த பால் மாதிரி வந்து வடியும். அது வந்து ஒரு சிலர் பிசின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை நீங்கள் வந்து முறையாக சேகரித்து வச்சுக்கணும். அதை வந்து முறையாக சேகரித்து வச்சுக்கிட்டு அது கூட வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ருத்ர பூமியெல்லாம் வந்து இந்த சட்டி உடஞ்ச சட்டியெல்லாம் கிடக்கும். அதில் நல்லா பெரிய அளவில் இருக்கக்கூடிய சட்டி, ஒரு பெரிய சட்டி அளவில் இருக்கக்கூடிய அந்த துண்டாக பார்த்து எடுத்துகிட்டு வந்துக்கணும். எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் முறையாக வந்து அங்கேயே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இந்த விறகு கறி துண்டு கிடக்கும். சரிங்களா? எரிஞ்ச விறகினுடைய கறி துண்டெல்லாம் கிடக்கும். அதை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து எடுத்துகிட்டு வந்துக்கணும். எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து அந்த சட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க இல்லையா, அந்த சட்டியை வந்து நல்லா இடிச்சுக்கிட்டு அது கூடயே வந்து சிறிதளவு சாம்பல் சேர்த்துக்கணும். சாம்பலும் சேர்த்துக்கிட்டு முறையாக வந்து இந்த பால் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த பாலையும் வந்து நீங்கள் முறையாக நல்லா சேர்த்து நல்லா மெழுகு பதம் வர அளவுக்கு நல்லா வந்து அரைச்சிக்கிறீங்க. நல்லா அரைச்சி அந்த பனை ஓலை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்க. அந்த பனை ஓலையில் வந்து நல்லா தடவிடணும். நல்லா தடவிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழிலுக்கு உண்டான எந்திரம். சரிங்களா? இப்போ வசியம்னா வசியத்துக்கு உண்டான எந்திரம் இருக்குது. இப்போது ஆகர்ஷணம்னா ஆகர்ஷணத்துக்கு உண்டான எந்திரம் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தொழிலுக்கு உண்டான எந்திரங்கள் வந்து அது வந்து ஒவ்வொரு சித்தருடைய நூட்களில் இருக்குது. அதை நீங்கள் வந்து அனுபவத்தில் எது வந்திருக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு நீங்கள் முறையாக அந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக எடுத்து அந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். சரிங்களா? அந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி சித்தருடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போ வீட்டுக்கு வெளியே வந்து மேக்ஸிமம் வந்து இந்த குளக்கரை ஓரம், ஆற்றங்கரை ஓரம், இல்லைன்னா இந்த முச்சந்தி இந்த மாதிரி இடங்கள்ல வந்து செஞ்சோம்னா நல்லா சிறப்புன்னு சொல்லி சித்தர்கள் நூட்களில் இருக்குது. அதை நீங்கள் வந்து பார்த்தா அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் முறையாக சுத்தி பண்ணி அந்த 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 இடத்த சுத்தம் பண்ணி நல்லா வாசனை திரவியங்கள்லாம் அந்த இடத்துல தெளித்து விட்டுட்டு தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து இந்த பனை ஓலையில் வந்து நீங்கள் எந்திரம் வரைஞ்சி வச்சுருக்கீங்களோ அதை வந்து வச்சிடணும். அதை வச்சுக்கிட்டு முறையாக வந்து அதற்குண்டான தீபம் ஏற்றிட்டு முறையாக அதற்குண்டான அஷ்டகர்ம தொழிலுக்கு உண்டான என்ன தொழிலுக்கு உண்டான அந்தந்த தொழிலுக்கு உண்டான மந்திரம், அந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 முறை உச்சாடனை கொடுக்கணும். இந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முறையாக வந்து அந்த இடத்தெல்லாம் நல்லா சுத்தி பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து முறையாக என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, பச்சரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை முறையாக அந்த பச்சரிசி மாவு மேலே வரைஞ்சிக்கிட்டு அங்கே வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இந்த பொரி கடுகு இந்த ரெண்டையும் வந்து நல்லா கலந்து அந்த இடத்துல வந்து நல்லா தூவி விடணும். சரிங்களா? ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 அடிக்கு சுற்றி வந்து நல்லா தூவி விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த கொட்டாங்குச்சி இருக்கு இல்லைங்களா, கொட்டாங்குச்சியில் வந்து இழுப்பெண்ணெய் ஊற்றி இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கணும். இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 முறை உச்சாடனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த பிரயோகம் பண்ணணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பிரயோகம் வந்து அந்த துர்தேவதைகளை இழுக்கிறதுக்கு உண்டான பிரயோகம்னு சொல்லி சித்தருடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ இதை நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அஷ்டகர்ம தொழிலுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னாக்க அது வந்து ஏவல் போடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சித்தருடைய நூட்களில் தெளிவாக வந்து எழுதப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.